என் பெயர் ஆதித்யா.
இந்தச் சம்பவம் நடந்து பல வருடங்களாகிவிட்டன. ஆனால் இன்றும் அதை நினைத்தால் என் முதுகெலும்பில் ஒரு குளிர் ஓடிச் செல்கிறது.
நான் அப்போது கல்லூரி மாணவன்.
பழைய பொருட்களை சேகரிக்கும் பழக்கம் எனக்குண்டு.
ஒரு நாள் பழைய பொருட்கள் விற்கும் கடையில் ஒரு மிகப் பழமையான வேலைப்பாடு மிக்க ஒரு கண்ணாடியை பார்த்தேன். அதன் விளிம்புகளில் கருங்காலி மரத்தில் செதுக்கப்பட்ட வினோதமான உருவங்கள் இருந்தன.
மிகவும் கவர்ச்சிகரமானதாக தோன்றியதால் அதை வாங்கிவிட்டேன்.
என் அறைக்குக் கொண்டு வந்ததும் அந்த கண்ணாடியை சுவரில் மாட்டினேன்.
முதல் சில நாட்கள் எல்லாம் சாதாரணமாகத்தான் இருந்தது.
ஆனால் மெதுவாக சில விசித்திரமான விஷயங்கள் நடக்கத் தொடங்கின. இரவில் நான் தூங்கிக் கொண்டிருக்கும் போது கண்ணாடியின் முன் யாரோ நிற்பது போன்ற உணர்வு ஏற்பட்டது.
திடுக்கிட்டு எழுந்து பார்த்தால் அங்கே யாருமில்லை.
என் பிம்பம் மட்டுமே இருந்தது.
ஒரு நாள் இரவு நான் புத்தகம் படித்துக் கொண்டிருந்தேன்.
அறையில் நான் மட்டுமே.
திடீரென கண்ணாடியில் என் பிம்பம் அசைந்தது.
நான் அசைக்காத போதும் என் பிம்பம் அசைந்தது. பயத்தில் என் உடல் சிலிர்த்தது. கண்களை அகல விரித்துப் பார்த்தேன்.
என் பிம்பம் எனக்கு தெரியாமல் ஒரு புன்னகையை உதிர்த்தது.
அந்த புன்னகை மிகவும் கோரமாக என் மனதை உறைய வைப்பதாக இருந்தது. நான் அதிர்ச்சியில் உறைந்து போய் அமர்ந்திருந்தேன். அடுத்த சில நாட்களில் என் பிம்பம் கண்ணாடியில் தனியாகச் செயல்படத் தொடங்கியது.
நான் படுத்திருக்கும் போது என் பிம்பம் கண்ணாடியில் நடந்து சென்றது. நான் சிரிக்கும்போது அது கண்ணாடியில் அழுது கொண்டிருந்தது.
நான் சாப்பிடும்போது அது கண்ணாடியில் யாரையோ முறைத்துக் கொண்டிருந்தது. அது நான் இல்லை என்பதை தெளிவாக உணர்ந்தேன்.
அது என் பிம்பம் அல்ல, எனக்குள் இருந்து பிரிந்து வந்த ஒரு இருண்ட நிழல்.
ஒரு நாள் கண்ணாடியின் முன் நின்று பல் துலக்கிக் கொண்டிருந்தேன். என் பிம்பம் என் கையை பிடித்தது.
இல்லை, நான் கண்ணாடியிலிருந்து கையை எடுத்தேன். ஆனால் பிம்பம் என் கையை விடவில்லை. என் பிம்பம் என்னை நோக்கி மெதுவாகச் சாய்ந்தது.
அதன் கண்கள் ரத்தம் சிவந்து இருந்தன.
அதன் வாயிலிருந்து ஒரு பயங்கரமான முனகும் சத்தம் கேட்டது. நீ என் உடல், நீ என் உடல் என்று அது முனகியது.
நான் அலறினேன்.
கண்ணாடியை தூக்கி எறிந்து உடைத்தேன்.
கண்ணாடி சுக்குநூறாக உடைந்ததும் அறையில் ஒரு நிசப்தம் நிலவியது. அந்த கணமே என் மனதில் ஒரு பெரிய பாரம் நீங்கியது போலிருந்தது.
அன்றிலிருந்து நான் ஒருபோதும் பழைய கண்ணாடிகளை வாங்குவதில்லை.
இன்றும் கண்ணாடி முன் நிற்கும் போதெல்லாம் என் பிம்பம் என்னை நோக்கி புன்னகைக்கிறதா என்று ஒருமுறை சரிபார்த்துக் கொள்கிறேன்.
அந்தக் கண்ணாடியின் பிம்பம் இன்னும் எங்கோ ஒரு இருண்ட மூலையில் என்னை எதிர்பார்த்துக் கொண்டிருக்கும் என்று நினைக்கிறேன்.